அடுத்த வாரத்தில் குவைத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அஞ்சு நாள் வந்து விடுமுறை வருது. என்னைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சுல இருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து அஞ்சு நாள் வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அஞ்சு நாள் விடுமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குவைத்தில் இருபத்தி அஞ்சாவது நாள் வந்து நேஷ்னல் டே, பிப்ரவரி இருபத்தி அஞ்சு நேஷ்னல் டே, இருபத்தி ஆறு அவங்களுடைய விடுதலை நாள், இருபத்தி ஏழு அது வந்து வியாழக்கிழமை வருகிறதுனால அவங்களுக்கு ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாளும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கு லீவ் கொடுத்துருக்காங்க. அதுபோக வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டு, சனிக்கிழமை வந்து ஒன்றாந்தேதி பிறக்குது, மார்ச் ஒன்றாந்தேதி வந்து சனிக்கிழமை பிறக்குது. அதனால் அந்த வாரம் முழுக்க ஐந்து நாட்கள் வந்து தொடர் விடுமுறை வந்து அனைத்து ஸ்கூல், காலேஜ் மற்றும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் அனைத்துக்கும் வந்து ஹாலிடே, அரசாங்கத்தால் ஹாலிடே வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன, மார்ச் பிறக்குது. குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் ஒன்றாந்தேதி வந்து ரமலான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி காலாண்டரில் போட்டிருக்காங்க. ஸோ அதுபடி வந்து ரமலான் வந்து ஸ்டார்ட் ஆகாது. குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் ஈத்தா இருந்தாலும் சரி, இந்த ரமலான் நோன்பு ஸ்டார்ட் ஆகிறதா இருந்தாலும் சரி, பிறையை பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு, அதாவது ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் பிறையை வந்து செக் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு வந்து இதில் வந்து நாளையிலேருந்து ரமலான் நோன்பு வந்து இருக்கலாமா என்னங்கிறத வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே வந்து ஒளிபரப்புவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க வந்து அந்த நோன்பை வந்து கடைபிடிப்பாங்க. நம்ம ஊரில் போட்டிருக்கிற மாதிரி காலாண்டரில் பார்த்துட்டு ஓகே நாளைக்கு ரமலான் பிறக்குது, நாளையிலேருந்து நோன்பு அப்படிங்கிறது குவைத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதே மாதிரி தான் ஈத்தா இருந்தாலும் சரி, ஈத்தும் அப்படி தான். ரமலான் நோன்பு முடிகிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு முடியுதா நாளைக்கு முடியுதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரேயை பார்த்து தான் வந்து செக் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் முன்னாடி முடியலாம், இல்லை ஒரு நாள் பின்னாடி முடியலாம். ஆக மொத்தம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குவைத்தில் நம்ம இந்தியாவுக்கு எப்போ ஈத் தொடங்குதோ அது அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே குவைத்தில் தொடங்கிடும். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் எப்போ ரம்ஜான் அதாவது ஈத் பெருநாள் கொண்டாடுறாங்களோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி குவைத்தில் வந்து ரமலான் ஈத் வந்து முடிஞ்சிடும். அதுதான் மேக்ஸிமம் குவைத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். அந்த ஈத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் வந்து முதல் நாள் கொண்டாடுவாங்க, ஒரு சில பேர் வந்து இரண்டாவது நாள் கொண்டாடுவாங்க. இந்தியாவில் கொண்டாடும் போது ஒரு சில பேர் கொண்டாடுவாங்க. இவன் எதுக்குடா அந்த ரமலான் ஈத்தெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த அஞ்சு நாள் ஹாலிடே வந்துருச்சு அப்படின்னா நம்ம டிரைவராக இருந்தாலும் சரி, ஹவுஸ் பாயாக இருந்தாலும் சரி, இல்லை கத்தாமாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இவங்க வந்து இந்த நேஷ்னல் டேயை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதனால் இங்கே வாப்ரா, சாலை, கைரான் இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ளே போயிட்டு அங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. அதனால் நமக்கு ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாகவே இருக்கும். அதுபோல் அங்கே அந்த சாலை, வாப்ரா, கைரான் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விளையாட்டு போட்டிகள்லாம் வந்து நடத்துவாங்க இந்த நேஷ்னல் டேயை முன்னிட்டு. அந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் நடத்தினாலும் நீங்களும் வந்து உங்களையும் கலந்துக்கிற சொன்னாங்கன்னா தாராளமாக வந்து நீங்களும் கலந்துக்கலாம். அந்த முடிஞ்ச கையோட ஈத்து ஸ்டார்ட் ஆகுது, நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. நோன்பு ஸ்டார்ட் ஆகி ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் வந்து ஹெவி ஒர்க் அதிகமாகிடும். நைட் டைமில் தான் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. நைட்டில் தான் வந்து ஒவ்வொரு ஹோட்டலு அவங்களுடைய ரிலேஷன் விட அந்த மாதம் முழுக்க அந்த ரவுண்டிங்கில் இருப்பாங்க. அங்கங்கே தீபாவளி நடக்கும். ஸோ பார்ட்டி நடக்கும். அந்த பார்ட்டிகளில் வந்து கலந்துக்குருவாங்க. நைட்டு மேக்ஸிமம் வேலையை முடிச்சுட்டு ரெண்டு மணி மூணு மணி ஆகும் தூங்குறதுக்கு. அது டிரைவராக இருந்தாலும் சரி, கத்தாமாவாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் பாயாக இருந்தாலும் சரி, நைட்டு ரெண்டு மணி மூணு மணி ஆகும். அதே மாதிரி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஏழு மணி ஏழரை மணி வரை தூங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஏழரை மணிக்கு மேலே தான் வந்து ஸ்கூலெல்லாம் வந்து ஓப்பன் ஆகும். அதனால் க லேட்டாக தான் வந்து ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸ்கூலும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லியாக முடிஞ்சிடும் அந்த ஒரு மாதத்துக்கு. அதனால் அந்த ஒரு மாதம் வந்து எல்லாருக்குமே வந்து ஹெவி ஒர்க்காக இருக்கும். நைட் டைமில் தான் ரோடுகள்லையும் வந்து ஃபுல் டிராஃபிக் ஆகும். இந்த ரமலான் நாட்கள் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஊரில் வந்து சிவராத்திரி கொண்டாடுவோம். எட்டு நாள் வந்து சிவராத்திரி கொண்டாடுவோம். அந்த சிவராத்திரியை வந்து குவைத்தில் முப்பது நாள் வந்து சிவராத்திரி கொண்டாடணும். டிரைவர்கள் எல்லாருமே வந்து இந்த முப்பது நாளைக்கு வந்து சிவராத்திரி தான், தூக்கம் கிடையாது. டே நைட்டாக வந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்கணும். நைட்டு அதுவும் நைட்டில் வந்து எப்படியும் ஒரு மூணு மணி ஆகிடும். காலையில் ஒரு ஆறரை ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சு மறுபடியும் அடுத்த டியூட்டி வந்துடும். ஆறரை ஏழு மணி வரைக்கும் தான் அதிகபட்ச டைமே, அவ்வளோதான் கிடைக்கும். அது சில பேருக்கு அந்த டைம் கிடைக்கிறதும் இந்த முப்பது நாளில் வந்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து இந்த முப்பது நாள் அடுத்து மார்ச் ஒன்றில் இருந்து மார்ச் முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த முப்பது நாள் வந்து குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய டிரைவர்களுக்கு வந்து சிவராத்திரி தான். ஸோ வந்து எல்லாருமே அந்த சிவராத்திரியை ஸ்பேஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அலர்ட்டாக ஆகிக்கோங்க. நம்ம குவைத்தில் இருக்கக்கூடிய டிரைவர்களுக்கு, அதுபோக சமையல்காரர்களுக்கு, ஹவுஸ் பாய்களுக்கு, அதுபோக கத்தாமாக்களுக்கு எல்லாருக்குமே வந்து சிவராத்திரி தான். யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு, வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய்.